ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல டேஸ்டியான வாழைத்தண்டு வச்சு தான் ஒரு துவையல் பார்க்க போகிறோம். இது தண்ணியே சேர்க்காம நான் அரைச்சிருக்கேன். இது எதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நல்ல கஞ்சி, தயிர் சாதம், சாம்பார், இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்குனாலும் பார்த்தீங்கன்னா இந்த துவையல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாழைத்தண்டு பார்த்தீங்கன்னா மேலே இந்த மாதிரி ஒரு இது லேயர் வரும். அதை நீங்கள் கிளியர் பண்ணி எடுத்துக்கோங்க. கத்தி வச்சு நம்ம ரவுண்ட் ரவுண்டாக காயினாக கட் பண்ணிவிட்டு இதே போல் அந்த நார் வரும் பாருங்கள், அதை கையிட்டு இப்படி நல்லா எடுத்து விட்டுருங்க. இதுதான் இதில் முக்கியமான ஒரு வேலை. இந்த நாரை எடுத்துட்டு இதே போல் காயின் காயினாக எடுத்து நம்ம அதை அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம். இதில் முக்கியமான டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. வாழைத்தண்டை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு மோரை கொஞ்சம் கலந்து, தயிர் அல்லது மோர் கலந்து தண்ணியில் வச்சுட்டு அந்த தண்ணியில் நம்ம இந்த வாழைத்தண்டை நறுக்கி போடும் பொழுது அந்த வாழைத்தண்டு கருக்காமல் இருக்கும். அதனால தான் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக தயிர் கலந்து தண்ணியில் கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நார் எடுத்ததுக்கப்புறம் நம்ம இதை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி நம்ம அந்த தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கருக்காது. கண்டிப்பாக மோர் தண்ணியில் போடுங்க. வாழைப்பூவாக இருந்தாலும் சரி, வாழைத்தண்டாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கலந்த தண்ணியில் போட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம அந்த ரெசிபி பண்ணும் பொழுது நம்ம அதை நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையான அளவுகள் தேங்காய் வந்து மெஷர்மெண்ட் கப்புலையும் கொடுக்குறேன். அதே சமயம் பார்த்தீங்கன்னா அளவுகள் எவ்வளோங்கிறதையும் கரெக்டாக கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. கப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கப்பு இருக்கும். கிட்டத்தட்ட கிராம் வந்து பார்த்திங்கன்னா 75 கிராம். தெரியாதவங்களுக்கு ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் இந்த அளவுகளை. இப்போ இதில் வந்து 2 கப் எடுத்திருக்கேன். இந்த வாழைத்தண்டு பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. என்னென்னா நம்ம இப்போ எண்ணெயில் தான் இதை நம்ம வதக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு 300 கிராம் இருக்கும். கப் அளவுகளில் பார்த்தீங்கன்னா 2 கப்புக்கு 1 கப் தேங்காய். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 300 கிராம் இருக்குது. இதுக்கு வந்து அரைக்கக்கூடிய பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு 7 மிளகா வத்தல் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 8-9 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 1.25 ஸ்பூன் நான் வந்து உப்பு எடுத்து வச்சுருக்கேன். தேவைக்கு நம்ம சேர்த்துக்குவோம், தேவைப்பட்டால் ஃபைனலாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கம்மியாகவே உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் இது வந்து நம்ம தாளிக்க போகிறதில்ல. ஸோ என்ன பண்ணுங்கள், முதல்ல கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம இப்போ வதக்க போகிறோம். இந்த ஃபஸ்ட்டு மிளகா வத்தலை நல்லா இதே போல் வதக்கிக்கோங்க. இப்போ மழை நேரங்கிறதுனால சிலவங்க மிளகா வத்தலை வதக்கும் பொழுது அது வந்து அந்த அப்படியே அந்த ஏர் உள்ளே வாங்கி அது வெடிக்கும். அதனால் என்ன பண்ணுங்கள், லைட்டாக கிள்ளி அந்த மிளகாவை கிள்ளிட்டு அந்த மிளகாவை வறுத்து எடுக்கும் பொழுது உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இருக்காது. பிகினர்ஸுக்கு இதை நான் சொல்லிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வறுத்து எடுத்தாச்சு மிளகா வத்தலை. இப்போ அதே எண்ணெய் நல்லா காயணும் பாருங்கள். அந்த எண்ணெயை நல்லா காய வச்சுக்கோங்க. நல்ல எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் நம்ம இந்த நறுக்கி வச்சுருக்க அந்த வாழைத்தண்டை இதில் சேர்த்துருவோம். நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி இஷ்டமோ அதே போல் வாழைத்தண்டை நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எண்ணெயில் நல்லா எவ்வளோ தூரம் நம்ம வதக்கணுமோ அந்த அளவுக்கு அந்த எண்ணெயில் வதக்கிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம என்ன தான் பண்ணாலும் அந்த வாழைத்தண்டுலேருந்து தண்ணி விட்டுட்டே தான் இருக்கும். அதனால் அந்த தண்ணி ஃபுல்லாக வத்துற அளவுக்கு அந்த வாழைத்தண்டை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கூட நீங்கள் வதக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நான் தண்ணி இருக்குது, இப்போ கொஞ்சம் நேரம் வதக்கியிருக்கேன். இன்னும் ஃபுல்லாக தண்ணி வத்துனதுக்கப்புறம் மீதி உள்ள பொருட்களை நம்ம இதில் சேர்த்துடலாம். இது தேங்காய்ப்பூ இப்போ நான் வந்து ஒரு கப் எடுத்திருந்தேன். அந்த தேங்காய்ப்பூவை இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். இந்த ஜீரகம் நல்லா ஒரு மணமாக இருக்கும் பாருங்கள். வாழைத்தண்டோட இந்த ஜீரகம் சேரும் பொழுது இன்னும் கூடுதல் சுவையாக இருக்கும். இதே பருவத்தில் நீங்கள் இதே பார்த்தீங்கன்னா நல்லா சவைச்சு சாப்பிட முடியும்னீங்கன்னா இதிலே 2 மிளகாத்தூளை கிள்ளி போட்டு கூட இதை அப்படி கூட நீங்கள் சாப்பிடலாம். டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு இந்த இடத்துலையே. இப்போ பாருங்கள், நல்லா அந்த தேங்காவும் அந்த கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா நல்லா வறுத்துடணும் பாருங்கள். அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு இப்போ அந்த எடுத்து வச்சுருக்க பூண்டை லைட்டாக தட்டிக்கோங்க. தட்டிட்டு அந்த பூண்டையும் அதோட சேர்த்துட்டு புளியையும் இதோட சேர்த்துருவோம். அந்த உப்பு இதை எல்லாமே சேர்த்துட்டு ஒன்று போல் கொஞ்சம் வதக்கி விடுவோம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் வச்சுருந்தாலும் இந்த துவையல் கெட்டு போகாது. அதனால தான் இந்த புளி, அந்த உப்பு, பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து இதோட நல்ல நல்ல நிறம் அடியில் பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் வந்து நிறம் மாறும் பாருங்கள். அந்த தேங்காய் வந்து லைட்டாக கோல்டன் ப்ரௌனில் மாறும் பொழுது நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதாக நல்லா உதிர உதிர வந்துடும் பாருங்கள். இப்போ இதை என்ன பண்ணுங்கள், சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் தண்ணி சேர்க்காம தான் அரைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த துவையலை கையில் எடுத்து காமிச்சிருப்பேன். நான் வீடியோக்காண்டி தான் கையில் எடுத்து காமிச்சிருந்தேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், கைப்படாமல் மிக்சி ஜாரில் நல்ல ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா தண்ணி விடாமல் கலந்து அதை அரைக்கும் பொழுது ஒரு 3 நாள் கெடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிடும் பொழுது நல்லா அருமையாக இருக்கும் பாருங்கள். எல்லா சாதத்துக்கும் சரி, வெரைட்டி ரைஸுக்கும் சரி, இட்லி, தோசை, சப்பாத்தி, கஞ்சி, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். மிக்சி ஜாரில் ஆறுனதுக்கப்புறம் என்றைக்குமே போடுங்க. இப்போ பாருங்கள், தண்ணி இல்லாமல் அப்படி இப்போ ஒரு சுற்று போட்டு எடுத்திருக்கேன். திருப்பி வந்து என்ன பண்ணுங்கள், அப்படி நல்லா கரண்டியை வச்சு கிளறி கிளறி விட்டு நல்லா இதே போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆனில் இருக்கும் போது என்றைக்குமே கை வச்சு நம்ம அந்த மிக்சியில் கையை வச்சு கிளறி கொடுத்துறாதீங்க, கரண்டி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக ரெடி ஆகிட்டு தண்ணி சேர்க்காம அந்த எண்ணெயில் வதக்குனதுனால அழகாக ரெடி ஆகிட்டு நல்ல சூடான சாதத்தில் நெய் சேர்த்தோ அல்லது நல்லெண்ணெய் சேர்த்தோ இந்த துவையல் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.